ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான ஸ்தலத்துல நம்ம நிக்கிறோம். அதாவது சென்னையில வந்து நிறைய பிருந்தாவனங்கள் இருக்குது. இதுல ஒரு மிக முக்கியமான பிருந்தாவனம் சொன்னா இந்த இடத்த சொல்லலாம். சாலிகிராமம் என்ற இடத்துலதான் நாம இப்ப நிக்கிறோம். இது வந்து எங்களுடைய குமரி மந்த்ராலயம் சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினரோட 23வது பாராயண யாத்ரா. இது வந்து 116வது பிருந்தாவனம் என்று சொல்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா 100 தாண்டின உடனே அப்படி நிறுத்திடலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் தான் மலேசியா ப்ரோக்ராம்லாம் வந்தது, எல்லாருக்கும் தெரியும். யூடியூப் சேனல்ல நிறைய பகிர்ந்துருக்கிறோம். எப்படி அப்புறம் 100, 110, 115 சொல்லி இன்னைக்கு 116வது பிருந்தாவன ஸ்தலம் ராகவேந்திர சுவாமியோட மிருத்திகா பிருந்தாவன ஸ்தலத்தை நிக்கிறோம். இன்னைக்கு வந்து சகல பிரதாதா பஜனா மண்டலி சார்பாக குரு ஸ்தோத்திர பாராயணம், சகல பிரதாதா பாராயணம் எல்லாமே நடத்தணும். அப்படிப்பட்ட அந்த இடத்துல வந்த பிறகு எங்களுக்கு அடுத்தது வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதன் பிறகு திருத்தணி போய் அதன் பிறகு கிரந்தாலயால நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான விழா, அதாவது பஞ்ச மகோத்சவம் சொல்லுவோம் இல்லையா, அந்த விழாக்கு தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட போற வழியில எங்கெல்லாம் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம பாராயணம் பண்ணணும். இதுதான் எங்களுடைய சங்கல்பம். இனி அடுத்தடுத்த கட்டங்கள்ல நிறைய பிருந்தாவனங்கள் நாங்க வந்து இங்க சங்கல்பம் வச்சிருக்கிறோம். அதனால இது 125 கடந்து போகும் நாங்க நம்புறோம். எல்லாமே ராயருடைய சித்தம். இந்த இடத்துல வரும்பொழுது இன்னைக்கு வந்து ஏகாதசி தினம். அதனால சுவாமி வந்து ரொம்ப அலங்காரத்துல இன்னைக்கு பார்க்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஏகாதசிங்கிறது ராகவேந்திரர் வந்து அவர் வேங்கடநாதனா இருக்கும் பொழுதே பல நாள் அவருக்கு ஏகாதசி தான், சாப்பாடே கிடையாது, அவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிற வரலாறுலாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால அவருக்கு ஏகாதசி விரதங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. 15 நாளைக்கு ஒருக்க வருது. ஆனா நம்மள மாதிரி பக்தர்களும் அந்த 15 நாளுக்கு ஒருக்க நம்மளோட வயிறை காய போட்டு அந்த உடலை வந்து பாதுகாக்கணும். அதனால மனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல தத்துவத்தோட அந்த ஏகாதசி விரதங்கள் வந்து ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விசேஷம் சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப்ல நம்ம பார்த்திருக்கிறோம், பக்தால் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி தினத்துல நாங்க இங்க வந்து பாராயணம் பண்ணது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த பிருந்தாவனத்துல ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. என்னன்னா இந்த 2019, அதாவது இந்த பிருந்தாவனம் வந்து 50 வருடங்கள் ஆகிவிட்டது என்று சொன்னாங்க. நம்ம அங்க பொருளாளர் திரு நாகராஜன் அவர்களிடம் வந்து கூடுதல் தகவலை கேட்போம். இந்த பிருந்தாவன பிரதிஷ்டை வந்து 50 வருஷம் ஆயுது. ஆனா 2019ல கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அங்க அபிஷேகம் நடக்குது, சுவாமிகள் அபிஷேகம். அந்த போட்டோல நீங்க பாக்கலாம். அபிஷேகம் நடக்கும்போது பார்த்தோம்னா முதல்ல வந்து சுவாமிக்கு அந்த பிருந்தாவன அபிஷேகம் நடக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல கழிச்சு மறுபடியும் போட்டோ எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவனத்துல ஒரு கிருஷ்ண காட்சி தெரியுது. நீங்க கூட இப்ப நான் அந்த போட்டோவை நான் இதுல அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான ஒரு பிருந்தாவனம். கிருஷ்ணர் வந்து நடனமாடி காட்சி கொடுத்திருக்கிறார் ராகவேந்திரருடைய முன்ஜென்மத்துல வியாசராஜரா இருக்கும் பொழுது. அதே மாதிரி அவருடைய அடுத்த ஜென்மம் ராகவேந்திரா இருக்கும் பொழுது அவர் கிருஷ்ணர் காட்சி கொடுத்திருக்கிறார். எப்ப கொடுத்திருக்கிறாருன்னா அவர் பிருந்தாவனம் அடையும் பொழுது கிருஷ்ணரே சாட்சாத் தோன்றி அதுக்கு பிறகுதான் அவர் இந்திய நகை இந்த பாடலை பாடிக்கிட்டு போவார் இல்லையா. அப்படி கிருஷ்ணருக்கும் ராகவேந்திரருக்கும் அவ்வளவு சம்பந்தம் உண்டு. அவருக்கு மூலராமருக்கு சம்பந்தம் உண்டு, கிருஷ்ணருக்கு சம்பந்தம் உண்டு, பிரகலாதரா இருக்கும் பொழுது நரசிம்மருக்கு சம்பந்தம் உண்டு, நாராயணனுடைய அத்தனை அவதாரங்களுக்கும் ராகவேந்திர சுவாமிக்கு சம்பந்தம் உண்டு என்பதை நம்ம ஒவ்வொரு அவதாரத்திலையும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனத்துல வந்து இவ்வளவு பெரிய அற்புதம் நடந்திருக்குன்னா அந்த சாலிகிராம பிருந்தாவனம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. சென்னையில உள்ள மக்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க.
வெளி மாவட்டத்துல இருக்கிற பக்தர்களோ, வெளி மாநில பக்தர்களோ, ஏன் மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்த பக்தர்கள் வந்தா கூட சென்னைக்கு வந்து அந்த சாலிகிராமம் என்ற இடம் இருக்குது. நான் அந்த போன் நம்பர்லாம் இதுல போடுறேன், அவங்களை கான்டாக்ட் பண்ணி வந்து பாருங்க. அற்புதமான பிருந்தாவனம். அது மட்டும் இல்ல, நீங்க அதை எதுக்க பார்த்தோம்னா பாருங்க, ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி பள்ளி கொண்டு இருக்கிறார். இதை என்ன ஒரு விசேஷம்னா, நான் வந்து இன்னைக்கு காலையில சென்னைக்கு வந்த பிறகு திவார மாமா வீட்டுல வந்து குளிச்சு எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணும் பொழுது மாமா சொன்னாங்க, தாம்பரத்துல என் வீட்டு பக்கத்துல ஒரு அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம் இருக்கு, அங்க பார்த்துட்டு போயிடலாம்னா டைம் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னன்னா கார்ல ஏறணும்னா அந்த கோயிலுக்கு போல, நேரா வந்துட்டோம். அப்ப அவர் மனசு அலை பாய்ச்சோன்னு தெரியல, அந்த சுவாமியை பார்க்கலன்னு. ஆனா எங்களுக்கு இதுவே தெரியாது, திவார மாமாவும் சென்னையில இருந்தாலும் கூட அந்த சாலி கிராமத்துக்கு இந்த முதல் தடவை வந்திருக்கிறாரு. சோ இங்க என்னென்ன சுவாமி இருக்கு கூட தெரியாது. ஆனா சாட்சாத் அங்க பார்த்தானா சரி அனந்த பத்மநாப சுவாமி இருக்கிறாரு. ஏதாவது ஒரு எண்ணத்தை நம்மளுக்கு உணர்த்துவார் ராகவேந்திர சுவாமி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எண்ணத்தை தான் இங்க உணர்த்தி இருக்கிறாரு சாலி கிராமத்துல. நான் கூட எனக்கு ரொம்ப கொஞ்சம் சங்கடமா இருக்குது, ஏன்னா இவ்வளவு வருஷம் இவ்வளவு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம், ஆனா சாலி கிராமத்தை எப்படி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரியல. ஆனா எல்லாமே வரக்கூடிய நேரத்துல வரணுங்கிறது ராகவேந்திரர் எழுதி வச்சிருக்கிறாரு. நாம் நினைத்து எதுவுமே நடப்பதில்லை, அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிருந்தாவனத்துல இருக்கிறோம். இப்பொழுது கூடுதல் தகவல்களை திரு நாகராஜன் பொருளாளர் அவர்களிடம் கேட்போம், அவரை சந்திப்போம், வாருங்கள். இப்ப நார்வேல இருந்து சகல பிரதாத பஜனா மண்டலி மூலமாட்டு பல இடத்துல யாத்திரை பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு 116வது பிருந்தாவனம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா சாலிகிராமம் வந்து எங்களுக்கு தெரியாம இருந்தது. ஏன்னா எங்க நண்பர் திவாரநாமாவே சென்னையில பல வருஷம் இருந்தாலும் கூட அவர் மாத்துவா தான். ஆனால் அவர் சாலிகிராமத்தை விட்டுட்டாரு, அவருக்கே தெரியல. என்னோட இன்னைக்கு எங்களோட வந்திருக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான அந்த ஸ்தலத்தை பத்தி நீங்களும் கூடுதல் தகவல்களை பக்தாளுக்கு பகிருங்க.
நிறைய தெரியும். அவரு ராயருடைய ஒரு சிறந்த பக்தர். அவரு நிறைய அந்த யூடியூப்ல ராயர் மகிமைகளை பத்தி, அதுவும் இல்லாம நம்ம கிரந்தாலயத்துல அவருடைய லெக்சர்லாம் கேட்டிருக்கேன். மிக அருமையா பேசக்கூடியவர், ராயரின் புகழை பரப்பக்கூடியவர். அவரும் அவருடைய டீமும் இங்க சாலிகிராம மடத்துக்கு வந்திருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. இந்த சாலிகிராம மடத்தை பத்தி சொல்லணும்னா உங்க பேரை கேட்டாலே உங்களுக்கு பேரு சாலிகிராமம், இருக்கிறது தசரதபுரம், பேரு ராமர் தெரு, அங்க இருக்கிற ராகவேந்திர பிருந்தாவனன்றது அந்த எல்லாமே உங்களுக்கு வந்து கடவுளுடைய இதே அனுகிரகம் இருக்கு. இந்த மடம் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேஜாவர் சுவாமி விஸ்வேஸ்வர தீர்த்த அவர்களால ஸ்தாபிக்கப்பட்டது இந்த ராகவேந்திர பிருந்தாவனம். அப்புறம் ரகோத்மர் சப்சிக்வெண்டா வந்து ரகோத்மர் பிருந்தாவனம் வந்து சத்யாத்ம தீர்த்த உத்தராகண்ட சுவாமிஜியால இங்கு நிறுவப்பட்டது. இது கும்பாபிஷேகம் தொடர்ந்து இங்க பல மகிமைகளும் நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் ரெண்டாவது வந்து 2010ல இவரு பேஜாவர் மட்ட சுவாமிஜி தான் பண்ணாரு. 2019ல சத்யாத்ம தீர்த்தர் கும்பாபிஷேகம் மிக விமரிசையா நடந்தது. இங்க வந்து பலருக்கு பல மகிமைகள் நடந்திருக்கு. இந்த பிருந்தாவனம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இங்க வந்து ராயர் இங்க அபிஷேகம் உத்தராதிமட்ட சுவாமி கும்பாபிஷேகம் வந்திருக்கும் போது அவர் இங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும்போது, நம்ம ஆச்சார அபிஷேகம் பண்ணும்போது ராயருடைய பிம்பம் தெரிஞ்சது. உத்தராயப்பட்ட சுவாமிஜி அபிஷேகம் பண்ணும்போது கிருஷ்ணருடைய விக்கிரகம் கூட அதுல போட்டோ, அது சர்திச்சியா ஒரு வெளியில பக்தையுடைய கேமரால அந்த இமேஜ் வந்திருக்குது. அந்த மாதிரி இந்த சாலிகிராம மட்டத்துல வந்து இப்ப 50வது வருஷம் கோல்டன் ஜூப்ளி இயர் மிக விமரிசையா கொண்டாடணும்னு ஒரு இது இருக்கும். அதை ஒட்டி கோட்டி அர்ச்சனைகள் பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட கோடி அர்ச்சனைகள் முடிச்சிட்டோம். இப்ப அர்க்கே நடந்துட்டு இருக்கு. அர்க்கே முடிச்ச பிறகு ஹோமம் நடத்தணும். இது சார்ந்து நாங்க வந்து பல பிரவச்சனங்கள், பல ஹோமங்கள், பல கச்சேரிகள், பல பெரியவங்களை கூப்பிட்டு லெக்சர்லாம் கொடுக்கணும்னு இருக்கோம். அது இல்லாத 51 தம்பதிகளை, பெரிய பெரிய தம்பதிகளை கூப்பிட்டு இங்க வந்து பூஜை பண்ணணும்னு இருக்கோம். அது ஏப்ரல் 13ஆம் தேதி பிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுல பெரிய வித்வான்கள் எல்லாம் கூப்பிட்டு பண்ணணும், இன்னும் கோட்டி அர்ச்சனை பண்ணணும். நிறைய கண்ணு முதல்ல இப்ப வந்து பல்லு அண்டு கண்ணுக்கு வந்து இலவச முகாம் நடந்தது. மேலும் மெடிக்கல் முகாம்ஸ் வந்து ஏழைகளுக்கோசரம் செய்யணும்ட்டு அன்னதானம் வியாழக்கிழமை இல்லாத பல முக்கியமான நாட்களில் நடந்துட்டு இருக்கு. இந்த பிருந்தாவனத்துல வந்து வேண்டிக்கிட்டு சேவை பண்றவங்களுக்கு எல்லா காரியமும் சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு. எனக்கே பல நன்மைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் வந்து இங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு சேவை பண்ணிட்டு இருக்கேன். இங்க செக்ரட்டரி ஆனந்தன் இருக்காரு, மற்றும் பல பேர்கள் ட்ரஸ்டீஸ், பிரசிடென்ட் கோபிநாத் ராவ் இருக்காரு, ஆச்சார் குரு ஆச்சார் இருக்காரு. எல்லாரும் ரொம்ப ஸ்ரத்தையோட செய்யறதால பக்தர்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. பக்தர்கள் வியாழக்கிழமை ரொம்ப கும்பல் வந்து நல்ல இங்க சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இங்க வந்து எல்லா ஜனங்களும் வரணும், ராயரோட ரகோத்தமருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த டீம் மணிகண்டன் டீமுக்கு நான் இவங்க சார் தொடர்ந்து இந்த 116வது பிருந்தாவனம் சொன்னாங்க. இந்த இந்தியா ஃபுல்லா இருக்கிற பிருந்தாவனத்துக்குலாம் அவர் போய் ராயருடைய புகழ பரப்பணும், ராயருடைய ஆசீர்வாதம் எல்லா பக்தர்களுக்கும் நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். இங்க சாலை கிராமத்துக்கு வரதுக்கு ஏற்பாடு செஞ்ச திவார்க் அவர்களுக்கு நன்மையை நன்றியை சொல்லிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாகராஜ மாமா வந்து நிறைய தகவல்களை நமக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது அவர் ரிட்டையர்டு டிஜிஎம்மா இருந்தவங்க கனரா பேங்க்ல ரிட்டையர்ட் ஆன பிறகு சேவையா அங்க வந்து உட்கார்ந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மாமா சொல்லும் பொழுது 50வது விழா, அதாவது கோல்டன் ஜூப்ளி சொல்லுவாங்க. எப்போதுமே ஒரு முழுமையான நம்பருக்கு எப்போதுமே ஒரு சக்தி உண்டு சொல்லுவோம் இல்லையா? 25, 50, 75, 100ன்னு. 50வது ஆண்டு விழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாட போறாங்க. ஏப்ரல் 13, அதாவது சித்திரை மாசம் பிறக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல நடக்குதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். தமிழ் புத்தாண்டு வருது. இந்த மாதிரி நிறைய விசேஷ நாளோட அந்த 50வது ஆண்டு விழா வருதுன்னா இந்த சாலிகிராமம் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப சக்தி கூட போகிறதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே சக்தி நிறைய இருக்குது. அதான் மாமா சொன்ன மாதிரி பிருந்தாவனத்திலேயே கிருஷ்ணர் காட்சி கொடுக்கிறாரு, ராமர் தெரு, பல விஷயங்கள் இங்க வந்து உள்ளடக்கி இருக்கிறது. அதான் சொல்லுவேன், ராகவேந்திரர் வந்து அவர் நினைத்தால் என்று எதுவுமே நடக்காது. இங்க நடக்குதுன்னா இங்க உள்ள மக்களால இல்ல, அவர் வந்து மக்களை கருவியாக்கி நடத்திட்டு இருக்கிறாரு. நான் கூட இன்னைக்கு காலையில வந்து திவார மாமாட்ட சொன்னேன், சாலிகிராம் போறோம், ஆனா இன்னைக்கு ஏகாதசி, யாரும் பேட்டி கொடுக்க இருக்க மாட்டாங்க, சரி பாடிட்டு போயிருவோம் அடுத்த பிருந்தாவனத்துக்கோ இல்லைன்னா அடுத்து நம்ம அடுத்த பிரயாணத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ராகவேந்திரன் என்ன நினைச்சிருக்கிறாரு பாருங்க, எங்களை பாடாத வரை எல்லாம் பாட விட்டு அதுக்கப்புறம் திரு நாகராஜன் அவர்களை வர வச்சு அவர் எனக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர் தெரிய வச்சு அதன் பிறகு அவர் பேட்டி கண்டு இந்த சாலிகிராமத்தை பத்தி இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறேன்னா நான் பேச முடியுமா? ராகவேந்திரன் நினைத்தால் என்று வேற எதுவும் நடக்காதுங்கிறத நான் ஏற்கனவே சொன்னது போல தான் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான விழா ஏப்ரல் 13. நான் இதுல போன் நம்பர், அவர் நாகராஜன் சாரோட போன் நம்பர்லாம் கொடுத்திருக்கிறேன். அவரை தொடர்பு கொண்டு இந்த விழால கலந்துக்கங்க. அந்த விழால வந்து 51 தம்பதிகளுக்கு எல்லாமே செய்யறாங்க. நிறைய விசேஷங்கள் நடக்குது. அதனால உங்களால முடிந்த காணிக்கைகளையும் ராகவேந்திரருக்கு சமர்ப்பிப்பதற்கு விருப்பம் உள்ளவர்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த சாலிகிராம பிருந்தாவனத்துக்கு வாருங்கள். குரு ராகவேந்திரர் ஆசியை பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றியுடன் மணிகண்டன், தற்போது சாலிகிராம பிருந்தாவனத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
मन्त्रितं तस्य कुक्षिगता दोषाः सर्वे नश्यन्ति दक्षिणात्। यद्वृन्दावनमासाद्य पङ्गुकञ्जोऽपि वाचनः सोऽस्त्रेणाये कुर्यात् प्रदक्षिणनमस्कृतिः स जङ्गालो भवदेव गुरुराजप्रसादतः। सोमसूर्योपराकेश पुष्या।